அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருமுல்லை வாயிலில் கோவில் கொண்டுள்ள மாசிலாமணீஸ்வரர் உடனுறை கொடியிடை அம்மன் கோவில் வரலாறு. இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சென்னை அண்ணா நகரில் இருந்து அம்பத்தூர் செல்லும் ரோடில் ஆவடிக்கு செல்வதற்கு முன்னால் உள்ளது திருமுல்லை வாயில். இந்த திருத்தலத்தில் இறைவன் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரராகவும் அம்பாள் உடனுறை அம்பாள் ஸ்ரீ கொடியிடை நாயகியாகவும் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகள் தீர்த்து வருகிறாள். வள்ளலார் சுந்தரார் அருணகிரிநாதர் பாடி வழிபட்ட இந்த தலம் முப்பத்தி ரெண்டு தேவார பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்று. தல வரலாறு. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாண்டு வந்த தொண்டை நாட்டின் அரசன் தொண்டைமான் ஒருமுறை திக்விஜயம் மேற்கொண்ட போது எருக்கந்தூண்களும் வெண்கல கதவும் பவள தூண்களும் கொண்ட புழல் கோட்டையிலிருந்து பைரவ உபாசனையுடன் ஆட்சி செய்து வந்த ஓணன் காந்தன் என்னும் அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டான். போரில் தோல்வியுற்ற தொண்டைமான் தனது யானையின் மீது மிகவும் மனம் நொந்து திரும்பி வந்து கொண்டிருந்த போது யானையின் கால்களை முல்லை கொடிகள் சுற்றி கொண்டன. யானை முன்னேறி செல்ல மிகவும் கஷ்டப்பட்டதால் தொண்டைமான் தனது வாளினால் முல்லை கொடிகளை வெட்டி யானை முன்னேறி செல்ல வழி ஏற்படுத்தினான். அப்போது வாள்பட்டு முல்லை கொடிகளின் கீழே இருந்து ரத்தம் வருவதைக் கண்டான். யானையிலிருந்து கீழே இறங்கி முல்லை கொடிகளை விலக்கி பார்த்தபோது அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதை பார்த்தான். இறைவனை வணங்கி தான் செய்த தவறை பொறுத்து கொள்ளும்படி அவரிடம் வேண்டினான். இறைவன் அவன் முன் தோன்றி அரசனை வாழ்த்தி அருளி அவனுக்கு துணையாக நந்தியம் பெருமானையும் போருக்கு அனுப்பினார். அரசன் அசுரர்களுடன் மறுபடியும் போர் செய்து அதில் அவர்களை வெற்றி கொண்டான். தனக்கு உதவி செய்த இறைவனின் அருளை போற்றி சிவபெருமானுக்கு அவ்விடத்தில் ஒரு ஆலயம் எழுப்பினான். அசுரர்களை வென்று அவர்கள் கோட்டையிலிருந்து கொண்டு வந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களை தான் எழுப்பிய சிவாலயத்தில் இறைவனின் கருவறை முன்பு பொருத்தி வைத்தான். அந்த இரண்டு வெள்ளருக்கு தூண்களையும் கருவறையின் வாசலில் காணலாம். இந்த தல வரலாற்றை சுந்தரர் தனது பதிகத்தில் பத்தாவது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். திருமுல்லை வாயில் என்ற பெயரில் இரண்டு பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் இருக்கின்றன. இவற்றை வேறுபடுத்தி காட்ட தொண்டை நாட்டில் உள்ள சிவஸ்தலம் வட திருமுல்லை வாயில் என்றும், காவிரியின் வடகரையில் சீர்காழிக்கு அருகில் உள்ள சிவஸ்தலம் தென் திருமுல்லை வாயில் என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இத்திருக்கோவிலுக்குள் நுழையும் முன்னால் உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் செதுக்கப்பட்டுள்ள புடைப்புச் சிற்பங்கள் நம்மை வெகுவாக ஈர்க்கின்றது. கிழக்கு நோக்கிய சன்னதியில் சுயம்பு மூர்த்தியாக உயரமான லிங்கம் சதுரபீட ஆவுடையார் லிங்கத்தின் மேற்புறம் வெட்டுப்பட்டுள்ளது. ஆதலால் அபிஷேகங்கள் சிரசில் கிடையாது, ஆவுடையாருக்குத்தான். வாளால் வெட்டுப்பட்டதால் மாசிலாமணீஸ்வரர் குளிர்ச்சி வேண்டி எப்போதும் சந்தன காப்பிலேயே காட்சி தருகிறார். வருடத்திற்கு ஒருமுறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தன்று மட்டும் பழையது நீக்கி புதிய சந்தன காப்பு சாத்தப்படுகிறது.
தொண்டைமானுக்கு உதவி செய்ய புறப்படும் நிலையில் நந்தி சிவபெருமானை நோக்கி இல்லாமல் கோவில் வாசலை நோக்கி திரும்பியுள்ளது. இறைவன் கருவறை சுற்று பிரகாரத்தில் மேற்கு சுவற்றில் நால்வர் திருவுருவங்கள் உள்ளன. மேலும் மேற்கு சுற்று சுவரில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் உருவங்கள் சித்திரங்களாக காட்சி அளிக்கின்றன. கருவறையின் வடக்கு சுற்றில் நடராஜர் சந்நிதி தெற்கு நோக்கி உள்ளது. சுவாமிக்கு முன்பு வெளியில் துவாரபாலகர்கள் தொண்டைமான், நீலகண்ட சிவாச்சாரியார், மகாவிஷ்ணு, ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய திருவுருவங்கள் உள்ளன. கிழக்கு வெளி பிரகாரத்தில் பைரவர் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி காணப்படுகிறார். இக்கோவிலில் நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி கிடையாது. வசிஷ்ட முனிவர் இத்தலத்திற்கு வந்து தவம் செய்து தெய்வீக பசு காமதேனுவை பெற்றார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. சென்னைக்கு அருகாமையில் அமைந்துள்ள திருமுல்லை வாயில் சென்று மாசிலாமணீஸ்வரர் உடனுறை கொடியிடை அம்மனை முழு நிலவு நாளாம் பௌர்ணமியில் தரிசித்து நமது அகப்புற இருளை அகற்றிக் கொள்வோம். நேயர்களே, இக்காணொளி அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அனைவரும் இக்காணொளியினை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.